எனக்கு முன்பு பேசிய அனைவருமே இன்று காலையிலிருந்து கூட அனைத்து பேச்சாளர்களும் சிறப்பு அழைப்பாளர்களும் நமது நாகரிகத்தை பற்றியும் மேலை நாடுகளுடைய நாகரிகத்தை பற்றியும் அதன் தன்மைகளை பற்றியும் பேசி அது எப்படி கீழடி நாகரிகத்தோடு தொடர்பு படுத்தப்பட்டிருக்கிறது, கீழடி நாகரிகம் எந்த வகையில் சிறப்பு பெற்றதாக இருக்கிறது என்பதை அமர்நாத் முதற்கொண்டு அனைவரும் சிறப்பாக பேசினார்கள். அதன் தொடக்கமாக நான் அந்த அளவிற்கு என்னால் அதில் பேச முடியாது என்பதை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், அதில் அதிகமாக ஆய்வோ அல்லது அதிக நூல்களை படித்தவனோ கிடையாது. இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஆனால் இந்த வரலாற்று பாதுகாப்பு அமைப்பு நடத்தக்கூடிய இன்றைய நிகழ்வில் நான் பேச வேண்டும் என்று அழைத்த பொழுது அதை மறுக்க முடியவில்லை. ஒரு வரலாற்று மாணவனுக்கு நாகரிகத்தை பற்றி கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இன்றைய சூழலில் சிந்து நதி முதல் பொருணை நதி வரை என்கிற தலைப்பில் எடுத்திருக்கக்கூடிய இந்த இயக்கம் எல்லோருக்கும் முக்கியமானதாக இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக வரலாறு மாணவ மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்க முக்கியமானதாக இருக்க வேண்டும் என்று கருதி வேறு வழி இல்லாமல் ஏற்று பிறகு இதில் என்ன பேசலாம் என்று நான் நினைத்த பொழுது எனது வழக்கப்படியே பல கட்டுரைகளை நான் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவேன்னா வெளிநாட்டு கட்டுரையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். நம்ம உள்நாட்டு கட்டுரையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஃபைனலாக தான் வருவேன். ஸோ அப்படி நான் வெளிநாட்டு கட்டுரைகளை பார்த்த பொழுது முதலில் எனக்கு கிடைத்தது இந்த கட்டுரை. இதை பற்றி பேசிடலாம். அதுக்கப்புறம் நான் ஃபர்தராக ரீட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறப்போ எனக்கு மாரப்பன் சார் 15 மினிட்ஸ் தான் அவங்க டைம் சொன்னதுனால சரி இந்த ஒரு கட்டுரையே போதும். ஆனால் நம்ப மாட்டீங்க, 2 நாட்கள் கழித்து இந்த கட்டுரையின் ஆசிரியரை பற்றி கொஞ்சம் என்னென்ன செக் பண்ணலான்னு செக் பண்ணி பார்த்தா ரொம்ப பொருத்தமாக இந்த மேடைக்கு சிறந்த வகையில் பொருத்தமானதாக இருந்தது. அந்த வகையில் சந்தோஷத்துடன் இது போதும்டா சாமி அப்படின்னு வந்திருக்கேன். ஸோ ஆகையினால நான் இந்த நாகரிகத்தை பற்றியோ அதனுடைய கூறுகள் ஆழமான விஷயங்களை பற்றியோ பேசப்போவதில்லை. மாறாக ஒரு நாகரிகத்தை நாம் எப்படிப்பட்ட பார்வையில் பார்க்க வேண்டும், அந்த பெர்ஸ்பெக்டிவ் தான் என்னோட டாப்பிக்கு. அதிலேயும் குறிப்பாக டெக்னாலஜிக்கல் பெர்ஸ்பெக்டிவ். இப்போ நாகரிகத்தில் நம்ம பல வகையான எக்ஸ்கவேஷன்ஸ் மூலம் பல மெட்டீரியல்ஸ் நம்ம எடுக்கிறோம். அந்த மெட்டீரியல்ஸு எல்லாமே எக்ஸ்போஸ் பண்ணும் அந்த நாகரிகத்தினுடைய science, technology, culture, politics, economy எல்லாமே அந்த மெட்டீரியல்லேருந்தே நம்ம டெசிஃபை பண்ணலாம்.
அந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு ஸ்லைட்லேயே இருக்குது. பொதுவாக நம்ம நாகரிகத்தை பார்க்கும் பொழுது பல்வேறு கோணங்களில் நாம் பார்ப்போம். ஆனால் அதில் ஒன்று மட்டும் மிஸ் ஆகிருக்குது, அந்த டெக்னாலஜிக்கல் பெர்ஸ்பெக்டிவ், அந்த தொழில்நுட்ப பார்வை. ஒரு நாகரிகத்தை தொழில்நுட்ப பார்வையோடு பார்க்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கிறது, அந்த பார்வையில் இந்த கட்டுரை அமைகிறது. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாகரிகத்தினுடைய தன்மை என்று பார்க்கும் பொழுது அதற்கு சமூகம், சமயம், கவர்மெண்ட், அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாம் இருக்குது. இந்த வகையில் தான் நம்ம இதுவரையும் ஒரு நாகரிகத்தை பார்த்துட்ருக்கோம், அப்ரோச் பண்ணிகிட்ருக்கோம். டெக்னாலஜியும் பேசுவாங்க. இப்போ உதாரணத்திற்கு கீழடி நாகரிகத்தை அகழ்வாய்வு செய்யும் பொழுது அமர்நாத் அவர்கள் பேசக்கூடிய சில விஷயங்கள், அங்கிருந்த நீர்ப்பாசன முறைகள், கிணறுகள், வாய்க்கால்கள், பிறகு அந்த வாய்க்கால்கள் கிணறுகள் அமைப்பதற்கு அவர்கள் பயன்படுத்திய அந்த பொருட்கள், சுட்ட களிமண் பொருட்கள், அந்த சுடுவதற்கு தேவையான அந்த கிளீன்ஸ், அந்த அடுப்புகள், இவையெல்லாம் எப்படி அமைந்தது என்பதை பற்றி மேலோட்டமாக பேசுவார்கள். இது டெக்னாலஜி. இதுதான் அந்த நான் பேச எடுத்துக்கொண்ட விஷயம். இந்த பார்வையில் நாம் பார்க்க வேண்டும் என்று இந்த கட்டுரையின் ஆசிரியர் கூறுகிறார். அவர் அப்படி கூற விளையும் பொழுது ஒரு 5 கருத்துக்களை முன்மொழிகிறார். அதை பற்றி நான் சொல்லிட்டு முடிச்சிடலான்னு நினைக்கிறேன். நான் தலைப்பு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு நாகரிகத்தை தொழில்நுட்ப பார்வையில் பார்க்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும், அவர் பொதுவாக பேசியிருக்காரு. நான் அந்த 5 பாயிண்ட்டையும் சொல்லிடுறேன், நீங்கள் அதை அப்படியே கீழடிக்கு அப்ளை பண்ணி பாருங்கள். அதிலிருந்து நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதன் மூலம் நம்ம இதை இன்க்ளூட் பண்ணி நம்மளுடைய ப்ராஜெக்ட்ஸில் ப்ரொப்போசிஷன்ஸ் எடுத்துகிட்டு போகலாம். Next slide. இவர் தான் அந்த ஃப்ரெட் ஹாயில். இவர் தான் ஆக்சுவலி இவர் ஒரு ஆஸ்ட்ரோஃபிசிசிஸ்ட். நீங்கள் உங்களுக்கு ஆசைப்பட்டால் நான் கடைசியாக சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன். இருந்தாலும் நான் இப்போ சொல்லிட்டா அந்த இது போயிடும், அதனால் நான் இப்போ சொல்ல மாட்டேன் இவர் யாருன்னு. ஃப்ரெட் ஹாயில் இருங்க. ஃப்ரெட் ஹாயில் ஒரு ஆஸ்ட்ரோஃபிசிசிஸ்ட். இவர் தான் அந்த கட்டுரை எழுதியிருக்கிறார். இவர் கட்டுரை என்னென்னா, தொழில்நுட்ப பார்வையில் நாகரிகங்கள், டெக்னாலஜிக்கல் அப்ரோச் டு சிவிலைசேஷன் என்கிற கட்டுரை எழுதியிருக்கிறார். கட்டுரை எழுதப்பட்ட ஆண்டு 1953. அதில் 5 கருத்துக்களை முன்மொழி. இவர் ஒரு கேம்பிரிட்ஜ் ப்ரொஃபஸர். இவர் மிகப்பெரிய பேராசிரியர்களோடு, நோபல் பரிசு பெற்ற பேராசிரியர்களோடு பணியாற்றியிருக்கிறார். இங்கிலாந்தில் ஒரு சமயம் இவருக்கு நோபல் பரிசு மறுக்கப்பட்ட பொழுது இங்கிலாந்து மகாராணி இவருக்கு அந்த ராயல் சொசைட்டி ஆஃப் சயின்டிஸ்ட் அதில் வந்து மெம்பர்ஷிப் கொடுத்து இவரை மரியாதை செய்து அப்படி வளர்ச்சியடைந்த உலகம் போற்றத்தக்க ஒரு ஆஸ்ட்ரோபிசிசிஸ்ட் அவர் நாகரிகத்தை பற்றி பேசியிருக்கிறார் என்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நமக்கு தேவை நாகரிகத்தை பார்க்கும் பொழுது அறிவியல் பார்வையிலும் சற்று பார்க்க வேண்டும். ஆக்சுவலி அறிவியல் என்பது தொழில்நுட்பத்திற்கு அடுத்த கட்டம்தான். தொழில்நுட்ப பார்வையில் பார்க்க வேண்டும், அடுத்ததாக அறிவியல் பார்வையிலும் பார்க்க வேண்டும் என்பதுதான் இவரை பற்றி நாம் பேசும் பொழுது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், கையாள வேண்டிய விஷயம். ஸோ இவர் அடுத்த ஸ்லைடு. இவர் அந்த 5 சரத்துகள் சொன்னார்ல, அதில் முதல் விஷயமாக இவர் சொல்லுவது நாகரிகங்கள் தோன்றியதற்கான காரணம் விவசாயம்தான் என்று சொல்லுகிறார். காலையிலிருந்து நான் எல்லோருமே பேசும் பொழுது கவனித்தேன், மிக கூர்ந்து கவனித்தேன், நீங்களும் கவனித்திருப்பீர்கள். கல்ச்சர் வேற, சிவிலைசேஷன் வேற. There were so many cultures existed, even within India there were so many cultures, but very few civilization. அதில் தான் நம்ம இப்போ போட்டி போட்டுட்டு இருக்கிறோம். இந்த சிவிலைசேஷனை how to nomenclature this civilization. இது ஹரப்ப நாகரிகமா அல்லது கீழடி நாகரிகமா அல்லது சிந்து சமவெளி நாகரிகமா சரஸ்வதி நாகரிகமா என்று நாம் விவாதித்து கொண்டிருக்கிறோம். ஆக இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு கலாச்சாரங்கள் சேர்த்து தான் நாம் ஒரு நாகரிகத்தை உருவாக்கி இருக்கிறோம். அப்படி என்றால் அந்த நாகரிகம் தோன்றுவதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய விஷயம் விவசாயம் என்று இந்த கட்டுரையாளர் சொல்லுகிறார். அந்த விவசாயம் எப்படி நடைபெறுகிறது? மக்கள் ஒரு இடத்தில் ஒன்றாக அதிகமாக கூடும் பொழுது விவசாயம் சாத்தியமாகிறது. அவர்கள் அதிகமாக உற்பத்தி செய்கிறார்கள், அது லாபத்தை ஈட்டுகிறது. அப்படி தொடங்கக்கூடிய அந்த விவசாயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கு அடிப்படையாக சில டெக்னாலஜி தேவை. அந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி குறிப்பாக இந்த நீர்ப்பாசன முறை, அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கணும். அந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி விவசாயம் நடைபெறுகிறது. விவசாயத்தை தொடர்ச்சியாக அடுத்த கட்டத்தில் அந்த அதிகமாக ஒரு இடத்தில் சேர்ந்த மக்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு தொழில் செய்யும் பொழுது, குறிப்பாக விவசாயத்தை செய்யும் பொழுது அங்கு மற்ற தேவைகளும் ஏற்படுகிறது. அங்கு தான் இன்வென்ஷன்ஸ் தொடங்குகிறது என்று இந்த கட்டுரையாளர் சொல்லுவார். குறிப்பாக இப்போ நம்ம விவசாயம் பண்ணுறோன்னா அங்கே ஒரு 100 பேர் விவசாயம் பண்ணுறாங்கன்னா அவங்க எல்லாருமே தெளிவாக இந்த இடம் என்னோடது, அந்த இடம் உன்னோடது அப்படின்னு பிரிக்கணும். அப்படி இந்த பிரித்து அளவீடு செய்யணும்னா அங்கே கணிதம் தேவைப்படுது.
கணிதம் தோன்றுகிறது, அளவீடு முறை தோன்றுகிறது. அதற்கு அடுத்தபடியாக எடை தோன்றுகிறது. இப்போ அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, அதை வேறு மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே போய் விற்கிறதோ அல்லது பரிமாற்றம் செய்யும் பொழுதோ அந்த எடை முறை தேவைப்படுகிறது. இப்படி பல வகையான புதிய கண்டுபிடிப்புகள் இந்த விவசாயத்தினால் வருகிறது என்று இந்த கட்டுரையாளர் சொல்லுகிறார். ஆக நாகரீகத்தினுடைய அடிப்படை விஷயம் விவசாயம். வேறு எந்த தொழிலும் இருக்க போகிறதுக்கு வாய்ப்பில்லை, விவசாயம். அந்த விவசாயம் கீழடியில் எப்படி இருந்தது என்பதை நாம் ஆராய வேண்டும். அதற்குரிய சில பாயிண்ட்ஸ் நான் லாஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். அப்படி ஆராயும் பொழுது அதில் உள்ள டீப் நுவான்சஸ் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் தெளிவாக நம்ம ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியும். ஸோ அந்த விஷயம். அடுத்ததாக விவசாயத்தை தொடர்ந்து ஏற்படுத்தப்பட்ட முக்கியமான அடுத்த இன்வென்ஷன்ஸ் மெட்டல்ஸ், உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. ஏன்னா விவசாயத்திற்கு உலோகம் தேவைப்படுகிறது. அது மேலே கிடச்சிருக்கு. அந்த copper core material, first copper தான் கிடைக்கிது. அதை வச்சு ஓரளவு யூஸ் பண்ணி டூல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடியே விவசாயத்துக்கு நம்ம கீழடியிலிருந்து கிடைக்கப்பட்ட அந்த எலும்பு நீடில்ஸ், அந்த போன் நீடில்ஸ் இருக்கு இல்லையா, அதை வச்சு தானே நம்ம நிறைய டூல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, ஸ்பிண்டில்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்க்ளூடிங் இந்த உழவுவதற்கு தேவையான அந்த அந்த டூல்ஸ் கூட அந்த மெட்டீரியல்ஸ்லேருந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ அப்படி பல வகையான உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. ஆக விவசாயம் எதையெல்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறது என்றால் கணித அறிவியல், இயற்கை அறிவியல் மற்றும் இந்த உலோகங்கள் பற்றிய ரசாயன அறிவியல் போன்றவற்றை நமக்கு கொடுத்திருப்பதாக இந்த கட்டுரையாளர் கூறுகிறார். இது எல்லாமே டெக்னாலஜிஸ். இதில் வந்து நீங்கள் தயவுசெய்து நம்ம எமோஷன்ஸ் எல்லாம் போய் நீங்கள் உள்ளே போட்டிங்கன்னா கான்ஃப்ளிக்ட் தான் வரும். ஈஸியாக டெக்னாலஜியை பிரிக்கலாம், ஐடென்டிஃபை பண்ணலாம். எந்தெந்த டெக்னாலஜி எங்கெங்கே எப்பப்போ இருந்துச்சுன்றத ஈஸியாக கண்டுபிடிக்கலாம், யாரும் மறுக்க முடியாது. அந்த வகையில் நமக்கு எல்லாருக்குமே கிளியராக தெரியும் இந்த மெட்டல்ஸ் வந்து எங்கெங்கே எந்தெந்த பீரியடில் யூஸ் பண்ணாங்க அப்படின்றது. இதில் ஸோ மெனி ஓவர்லாப்பிங்ஸ், நீங்கள் ஃபிக்ஸ்டாக சொல்ல முடியாது. Copper age, bronze age, iron ஏஜ்லேயே conflict இருக்குது. இப்போது இங்கே இண்டஸ் வேலியில் அயன் ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா மெசபடோமியாவில் அப்போது வந்து ப்ரோன்ஸ் ஏஜாக இருந்திருக்கலாம், அல்லது அங்கே ப்ரோன்ஸ் ஏஜாக இருந்தது இங்கே அயன் ஏஜாக இருந்திருக்கலாம். அப்படி சில ஓவர்லாப்பிங்ஸ் இருக்குது, but there are categorisations. So அப்படி அடுத்ததாக இந்த விவசாயத்திற்கு அடுத்த கட்டமாக நமக்கு கிடைத்த விஷயம் இந்த உலோகங்கள் என்ன செய்தது தெரியுமா? நாகரிகங்கள் பரவுவதற்கு உதவியாக இருந்திருக்கிறது. அந்த விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ கீழடியில் நமக்கு ஏதாவது உலோகம் கிடைச்சிருந்ததுன்னா, கீழடியில் கிடைத்த அந்த உலோகம் அதன் அருகாமையில் இருந்த இடங்களுக்கு அந்த நாகரிகத்தை, அந்த கலாச்சாரத்தை எடுத்து சென்றிருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கிறது. அது அருகாமைன்னா மதுரை மாவட்டம் மட்டும் கிடையாது, அருகில் சர்டைன் ரீஜன்ஸ் அங்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த கட்டுரையாளர் தெளிவாக சொல்கிறாரு, உலோகங்கள் நாகரிகங்களின் நாகரிகங்கள் பரவலாக்கப்படுவதற்கு காரணமாக அமைந்திருக்கு. உதாரணத்துக்கு இப்போது மெடிட்டரேனியன் ரீஜனில், மெடிட்டரேனியன் ரீஜன் தெரியும் உங்களுக்கு, தெற்கு ஐரோப்பா, வடக்கு ஆப்பிரிக்கா மற்றும் மேற்கு ஆசியா, இந்த ரீஜன் தான் மெடிட்டரேனியன் ரீஜன். இங்கே எப்படி சிவிலைசேஷன்ஸ் பரவணுச்சு? நைலை தாண்டி, நைலு மெசபடோமியா தாண்டி ஐரோப்பாவின் தெற்கு பகுதிகளுக்கு எப்படி சிவிலைசேஷன் பரவணுச்சு அப்படின்னா, இந்த உலோகங்கள் அங்கே எடுத்து செல்லப்பட்டு அங்கு விவசாயம் தோன்றுவதற்கும் வளர்வதற்கும் வாய்ப்பாக இருந்திருக்கிறது. விவசாயம் தோன்றுவதற்கு வாய்ப்பாக இருந்தது உலோகங்களின் பயன்பாடு. ஏன்னா அங்கே நிலங்கள் ஆற்றுப்பாசன படுகை கிடையாது, ஆரிட் பிளேசஸ், சில இடங்கள் வறண்ட பகுதிகள். அங்கே போய் நீங்கள் விவசாயம் பண்ணணும்னா உங்களுக்கு உலோகம் தேவைப்படும். நம்ம இடத்துல ஆற்றுப்படுகையில் வச்சு இந்த மாதிரி எலும்பையும் மரத்தையும் வச்சு உழுவெல்லாம் முடியாது, அது ஆரிட் பிளேசஸ். ஸோ இந்த உலோகங்கள் மெடிட்டரேனியன் ரீஜனில் நாகரிகம் பரவுவதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது என்று இந்த கட்டுரையாளர் தெளிவாக சொல்லுகிறார். ஆக அங்கே அப்படி பரவிய அந்த நாகரிகம், மெசபடோமியாவிலிருந்து மெடிட்டரேனியன் சென்ற அந்த நாகரிகம் உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். ரோம நாட்டில் ரோம கலாச்சாரம் இருந்தது. கிரேக்கத்திலிருந்து ரோம கலாச்சாரம் மருவி ரோம கலாச்சாரம் ஒரு காலநிலையில் டாமினேஷனில் இருந்தது. ரோம கலாச்சாரத்தினுடைய தீங்கு என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த சேம் டெக்னாலஜி அந்த சமூகத்தினுடைய வீழ்ச்சிக்கும் காரணமாக அமைந்து விட்டது என்பதுதான் விஷயம். இதையும் நம்ம எடுத்துக்கணும். Technology can be a reason for the decline of civilization அப்படின்றதை இந்த கட்டுரையாளர் தெளிவாக சொல்கிறார். எப்படின்னா, இவங்க அதிகமாக விவசாயம் பண்ணி அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணாங்கல்ல, அப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஒரு குரூப் ஃபார்ம் ஆச்சு, கிளாசிஃபிகேஷன் ஆஃப் சொசைட்டி.
அதில் அரிஸ்டோக்ராட்டிக் சொசைட்டி ஒரு குரூப் வந்தாங்க. அவங்க மற்ற குரூப்பை கண்ட்ரோல் பண்ணி விவசாயத்திலிருந்து கிடைத்த எல்லா பொருட்களையும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் எடுத்து மற்ற குழுவினரின் மீது ஆதிக்கம் செலுத்தி வந்தார்கள். அந்த அரிஸ்டோக்ராட்டிக் சொசைட்டி ஒரு காலகட்டத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா, இராணுவத்தை வைத்துக் கொள்வதே விரும்பாமல் போய்விட்டது. அவங்களுக்கு வந்து யாருமே இருக்கக்கூடாது, அந்த குரூப் மட்டும் இருக்கணும், ப்ரொடக்ஷன் இருக்கணும், வெல்த் இருக்கணும், வெல்த் அக்யூமுலேட் பண்ணணும், அவ்வளோதான் அவங்களுடைய எய்ம். ஸோ அந்த நிலையில் சென்று கொண்டிருந்த அந்த சமூகம், ரோம சமூகம், ஒரு காலகட்டத்தில் இராணுவமே இல்லாமல் ஜெர்மானிய படைகளிடம் தோல்வியை சந்தித்தது. ரோம கலாச்சாரம் வீழ்ச்சி அடைந்தது. ஆக டெக்னாலஜி ப்ராப்பராக யூஸ் பண்ணால் நாகரிகம் வளரும். அதே டெக்னாலஜி மிஸ்யூஸ் பண்ணால் நாகரிகம் தேயும், மறைந்து போகும் என்பது உதாரணமாக ரோம கலாச்சாரத்தை இந்த கட்டுரையாளர் சொல்லுகிறார். அடுத்து இப்படி ரோம கலாச்சாரத்தை எடுத்துக்கொள்வோம். அங்கு வளர்ந்த இந்த டெக்னாலஜி, படிப்படியாக வளர்ந்த இந்த டெக்னாலஜி, அங்கு படிப்படியாக வளர்ந்த இந்த சமூக கட்டமைப்புகள் ஒரு காலகட்டத்தில் மக்கள் தொகையே இல்லாத அளவிற்கு செய்துவிட்டது. மக்கள் தொகை மிகப்பெரிய அளவில் குறைந்து போனது. இதை தாண்டி அதிகமான நோய்கள் உருவாகி அவையும் மக்கள் தொகையை குறைப்பதற்கு காரணமாக அமைந்துவிட்டன. இப்போ அந்த மக்கள் தொகை குறைந்து போனால் அங்கு உற்பத்தி எப்படி நடக்கும்? மீண்டும் அந்த மீதம் இருக்கக்கூடிய மக்கள் டெக்னாலஜியை நோக்கி தான் செல்வார்கள். மெஷின்ஸு ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அங்கே தான் அதிகப்படியான மெஷின்கள் உற்பத்தியாவதற்கு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த சூழ்நிலை, நான் இந்த கட்டுரை படிக்கும் பொழுது எனக்கு தோன்றிய விஷயம் என்னவென்றால், இன்றைக்கு ஐரோப்பாவிலும் ஏன் அமெரிக்காவிலும் கூட மக்கள் தொகை குறைவாக இருப்பதற்கு காரணம் என்னவென்றால், ஆரம்ப காலத்தில் ஆரம்ப நாகரிக காலகட்டத்தில் இருந்து வந்த இப்படிப்பட்ட உற்பத்தி முறைகள், அந்த நில உடைமை முறைகள், நில உடைமையோ மற்றதோ அந்த உடைமை முறைகள், ஃபியூடலிசம், இதுதான் அந்த மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி அவர்கள் மேலும் மேலும் டெக்னாலஜி சைடு போய் போய் மெஷின்ஸ் மேலே அக்கறை செலுத்தி அக்கறை செலுத்தி அவங்க மெஷின்ஸில் ரொம்ப டெவலப் ஆயிட்டாங்க. இன்றைக்கும் கூட ஏன் மேற்கத்தியர்கள் மெஷின் ஓரியன்டாக இருக்கிறாங்க அப்படின்னா, இதுதான் அந்த அந்த ட்ரெடிஷன், அந்த பேக்ரவுண்ட் தான் ஒரு காரணமாக இருக்குமோ என்று நான் கருதுகிறேன். காலையில் ஒருவர் பேசும் பொழுது வரலாற்று ஆசிரியர் ஒருத்தர் சொன்னார், நாகரிகம் மற்ற நாகரிகங்கள் தொடர்ச்சியாக இல்லை, ஆனால் கீழடி நாகரிகம் தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக இருந்து வருகிறது, அதன் சில கூறுகளை நாம் ஈஸியாக பார்க்கலாம் என்று சொன்னார். என்னுடைய கருத்து என்னவென்றால், அதை ஒப்புக்கொள்ள வேண்டிய விஷயம். ஆனால் அதே போன்று மேலை கலாச்சாரத்திலும் ஆரம்ப காலம் முதல் இன்று வரை நாகரிகத்தினுடைய தொடர்ச்சி இருக்கிறது. அதற்கு உதாரணம்தான் இந்த மக்கள் தொகை கட்டுப்பாடும் அந்த மேற்கத்திய கலாச்சாரங்கள் மெஷின்ஸ் நோக்கி போகக்கூடிய ஒரு நிலைமை என்பதை நான் தெளிவாக என்னுடைய பணிவான கருத்தை பதிவு செய்கிறேன். அடுத்து இந்த மெஷின்ஸை பயன்படுத்தி நீங்கள் உற்பத்தி செய்யும் பொழுது அந்த உற்பத்தி உங்களுடைய கலாச்சார வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும் என்று இந்த கட்டுரையாளர் சொல்லுகிறார். இந்த டெக்னாலஜியை முறையாக பயன்படுத்தி நாம் அதிகமாக உற்பத்தி செய்தால் நாகரிகம் வளர்ச்சியடையும், இல்லை என்றால் நாகரிகம் வீழ்ச்சியடையும். இதை தான் ஆவரேஜ் ஷேர்னு சொல்கிறார் அவர். ஒரு எக்கனாமிக் டேர்ம் யூஸ் பண்ணுறாரு. அது என்னென்னா, ஒட்டுமொத்த உலக உற்பத்தியை நம்ம நாட்டுடைய, அதாவது நமது கலாச்சாரத்தினுடைய உற்பத்தியை வகுக்கும் பொழுது என்ன ஷேர் கிடைக்குதோ அது படிப்படியாக வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், அது குறையக்கூடாது. அது குறைந்தால் நாகரிகம் வீழ்ச்சி அடைகிறது என்று அர்த்தம். அது படிப்படியாக வளர்ந்தது. அது அமெரிக்கர்கள் தொடர்ச்சியாக வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். நாம் எப்படி நம்மளுடைய நாகரிகம் வீழ்ச்சி அடைந்து, இப்போ கீழடி நாகரிகம்லாம் எப்படி மறைந்து போனது, அதனுடைய வளர்ச்சி பாதை எங்கு தடைபட்டது என்பதையெல்லாம் நாம் உணர வேண்டும். ஆனால் இந்த கட்டுரையிலிருந்து நான் தெரிந்து கொண்ட விஷயம், இந்த average share with the use of technologies, technological materials, கண்டிப்பாக நமக்கு டெக்னாலஜி சயின்ஸ் இருந்தால் நம்ம கீழே போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இன்னொரு பாயிண்ட்டு, நீங்கள் நம்ம ஏன் மெட்டீரியல் யூஸ் பண்ணலை, மெஷின்ஸ் நோக்கி போகலை அப்படின்னா, நம்ம சமூகம், I think sir யோசிச்சிருப்பாங்க யாராவது, ஏன்னா நம்ம பாப்புலேஷன் நமக்கு அதிகமாக இருந்துச்சு, நம்மளுடைய மன்னர்கள் அப்படிப்பட்ட சமூகத்தை உருவாக்கி வைக்கவில்லை. இவர்கள் மக்கள் நலன், குடிமக்களுடைய நலன் போன்ற சிறந்த கருத்துக்களை கையாண்டு கொண்டு வந்திருந்ததனால் மக்கள் தொகை பெருகியது, எல்லோருக்கும் உணவு கிடைத்தது, அதிகப்படியான பிரிவினைகள் கிடையாது, கட்டுப்பாடுகள் கிடையாது. ஆக நம்மளுடைய மக்கள் தொகை பெருக்கத்திற்கும் அது காரணம். அந்த மக்கள் தொகை பெருக்கத்தை பயன்படுத்தி உற்பத்தி செய்ய முடியும். அதே சமயம் டெக்னாலஜியை விட்டுவிடக்கூடாது. அந்த மக்கள் தொகை மட்டுமே நமக்கு நாகரிக வளர்ச்சிக்கோ அல்லது நாட்டின் வளர்ச்சிக்கோ பயன்படாது, மாறாக டெக்னாலஜியும் வளர வேண்டும். அப்படி இருந்தால் நாம் நாகரிகத்தை வளர்த்தெடுக்கலாம் என்று இந்த கட்டுரையில் முடிவுரையாக சொல்லுகிறார். இப்படி இந்த 5 கருத்துக்களை அவர் சொல்லியிருக்கிறார். அப்படியே நீங்கள் இதை கீழடி நாகரிகத்தை ஒப்பிட்டு பாருங்கள். நம் கீழடி நாகரிகத்தை நன்றாக புரிந்து கொள்ள முடியும். அதில் கிடைத்திருக்கக்கூடிய குறிப்பாக இந்த ஆடை நெய்தல் முறை, அதற்கு பயன்படுத்தப்பட்ட டெக்னாலஜி கீழடியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அங்கு விவசாயம் நடைபெற்றிருக்கிறது. அங்கு விவசாயம் நடைபெற்றிருக்கிறது என்றால் மக்கள் தொகை அதிகமாக இருந்திருக்கிறது, அங்கு அதிகப்படியான அறிவியல் வளர்ந்திருக்கிறது என்றெல்லாம் அர்த்தம். அதானே நான் சொன்னேன், விவசாயம் எங்கே இருந்ததோ, விவசாயம்னா அது என்ன விவசாயமாக வேண்டுமானாலும் இருக்கலாம், அங்கெல்லாம் டெக்னாலஜி வளர்ந்திருக்கும், அறிவியல் வளர்ந்திருக்கும். அப்படிப்பட்ட நம்முடைய கீழடி நாகரிகத்தை பார்க்க. அடுத்து ஃப்ரெட் ஹாயில், ஃபிசிக்ஸ் சயின்டிஸ்ட்டு. இவர் ஒரு பேராசிரியரோடு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றுகிறார். இவர்கள் மேற்கொண்ட ஆய்வு இந்த உலகம், இந்த கோள்கள் எப்படி உருவானது அப்படின்ற ஆய்வு. அதில் நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பிக் பேங் தியரி. ஒரு பெரிய உருண்டை இருந்தது, அதிலிருந்து வெடித்து பல கோள்கள் உருவாகின, அப்படித்தான் பூமி உருவானது என்று அந்த கருத்தை சொல்லக்கூடிய கோட்பாடு பிக் பேங் கோட்பாடு என்று அழைக்கப்படுகிறது. இவர் அந்த கோட்பாட்டை மறுக்கிறார். இவர் என்ன சொல்கிறாரு? It is not one time incident, but it is happening, though it is static, it is dynamic என்ற கருத்தை சொன்னவர் இவர். இவரும் இவருடைய பேராசிரியர் வில்லியம் ஃபவுலர் என்பவர். நல்லா கேட்டுங்க, நல்லா கேட்டுங்க. வில்லியம் ஃபவுலர் 1983ஆம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றார். நான் ஏற்கனவே சொன்னேன், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கட்டுரை 1953 வெளியிட்டாங்க. அதற்காக அவர்களுக்கு 1983 நோபல் பரிசு வழங்கப்பட்டது. அந்த ரெண்டு பேருக்குமே கொடுக்கல. ஆக்சுவலி இவருக்கு அந்த நோபல் பரிசு மறுக்கப்பட்டது. இந்த கட்டுரையாளருக்கு நோபல் பரிசு மறுக்கப்பட்டது. இவருடைய ரெண்டு பேரும் ஒன்றா ஒர்க் பண்ணுறாங்க, இவரும் இவருடைய ஆசிரியரும் ஒர்க் பண்ணுறாங்க. ஆசிரியருக்கு நோபல் பரிசு கிடைக்குது, இவருக்கு கிடைக்கல. இவருக்கு ஏன் கிடைக்கல அப்படின்னு எல்லோரும் யோசிக்கும் பொழுது, இந்த கல்லூரியில் ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் படித்த ஒருத்தர் அந்த நோபல் பரிசு 1983 வாங்குறாரு. யார் அவர்? இந்த காலேஜில் ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் 1925லேருந்து 1930க்குள்ளே ஃபிசிக்ஸில் படித்தார் ஒருத்தர். அவருக்கு அந்த நோபல் பரிசு கிடைக்குது. ஆனால் இவருக்கு அந்த நோபல் பரிசு மறுக்கப்பட்டது. ஸோ அப்படி யார் அவர்?
Chandrasekhar Subramaniam. CV Raman கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? சந்திரசேகர் வெங்கட்ராமன். அந்த சந்திரசேகர் வெங்கட்ராமனுடைய கசின் தான் சந்திரசேகர் சுப்பிரமணியன். சிஎஸ்ன்னு ரொம்ப சுருக்கமாக சிறப்பாக சொல்லுவாங்க. கிரேட் ஃபிசிசிஸ்ட், நம்ம நாட்டு, நம்ம மெட்ராஸ்காரர். அவர் நோபல் பரிசு 1983 கொடுக்கப்பட்டது. அவர் அந்த கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் மேற்கொண்ட ஆய்வு யாரோடனா இவருடைய பேராசிரியரோடு என்கிற தகவலை சொல்லி, நாம் நம்முடைய நாகரிகங்களை டெக்னாலஜி பார்வையிலும் பார்த்தால் அது ஏதேனும் சில பயன்பாட்டை நமக்கு தரும், யாரிடமும் அதிகமாக சண்டை போட தேவையில்லை என்கிற கருத்தை பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.